மகர ராசியினருக்கு இந்த மாதத்தின் சில காலங்கள் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவர் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையிலும் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்து சரியான கவனம் செலுத்துங்கள். அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க முடியும். எனவே இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் அவர்கள் உங்களின் பணித்திறனைக் கொண்டு அவர்களின் திறனை ஆய்வு செய்யலாம். சொந்தங்கள் கடின உழைப்பில் தயங்காமல் வெற்றிக்கான சரியான முயற்சிகளை தொடர வேண்டும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாக இருக்கும். நீங்கள் சரியான புரிதலை கொண்டிருப்பீர்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் கோபம் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கவனமாக பேசுங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பான வார்த்தைகளின் ஓட்டத்தை வைத்திருங்கள். இது உறவை நிலையானதாக வைத்திருக்கும் மற்றும் திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். எனவே இது குறித்து கவனமாக இருக்கவும். மாதத்தின் முற்பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்தவிதமான சச்சரவுகளும் அதிகரிக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரை வேலை சுயவிவரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் மற்றும் மாதத்தின் கடைசி வாரத்தில் அது மேம்படும் மற்றும் நிலைமைகளில் முன்னேற்றம் இருக்கும். மாத பிற்பாதியில் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மக்கள் அரசாங்கத் துறையால் ஆதாயமடைவார்கள் மற்றும் அரசாங்கத் துறையுடன் ஜாதகக்காரர்களின் கூட்டுறவு வணிக வெற்றியை ஏற்படுத்தும். கருத்தில் பிடிவாதத்தை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதிக்கான வாய்ப்புகள் உள்ளன. நல்ல நிதி வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் செலவுகளுக்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நல்ல நிதி வருமானம் உங்களை கவலைகளிலிருந்து விலக்கி வேலைகள் சீராக நடைபெறும். பரிகாரம்: ஸ்ரீ சனி சாலிசா தினசரி அடிப்படையில் உச்சரிக்கவும்.